வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த 2026 ஜனவரி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சூப்பரான ஒரு பதிவாக பார்க்குறோம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாம் சொல்லிக்கிறோம். இந்த வருடம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் மட்டும் இல்லாமல் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் அப்படிங்கிற மாதிரி இது தனுசு ராசிக்கான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகிறது. இந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை பலன்கள், இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம், வழிபாடுன்னு சொல்லி வழக்கம் போல் சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது லக்கணத்தில் ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு இது ராசியிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். 4ஆம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கார். 7ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையில் குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ராசியை பார்க்கக்கூடிய நேரம். அதே நேரம் 3ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்காங்க. முக்கியமான கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலம் தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் என்ன நன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு, என்ன நன்மை வேணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த நன்மையை பெறக்கூடிய மாதமாக வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஸோ அந்த குருவினுடைய பார்வை பெரிய பலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பில்லை. சூரியனும் அந்த 2ஆம் வீட்டுக்கு மாறும்போது பேச்சிலும் வருமானத்திலும் அதிகாரத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய வருடமாக மாதமாக இந்த மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக மாறப்போகுது. முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அந்த உயர்வு அப்படிங்கிறது குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதாவது சூரிய பகவானும் அவருக்கு இணைகிறார். முதல் 2 வாரங்கள் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுத்தாலும் 3வது 4வது வாரத்தில் மிகப்பெரிய நன்மையை இந்த ராஜகிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிருக்கு. அதாவது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இத்தனை நாளாக எனக்கு வேலை இல்லை, எனக்கு இடமாற்றம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அவதிப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை அமையும். மேலதிகாரிகள் அல்லது வேறு ஒரு புதிய நபர்களால் உங்களுக்கு முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலம் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் ஒரு பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது புதுசாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம், நான் முதல்லயே சொன்ன மாதிரி நினைத்ததை முடிக்கக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது இதுதான். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க, அதாவது ஏஜெண்ட் மாதிரி கமிஷன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் மீடியேட்டர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த காலம் இருக்கும். இதனால் பெருத்த லாபம் அப்படிங்கிறத தனுசு ராசி நண்பர்கள் அடைய போகிறீங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட இருந்த ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து தொழில் ரீதியாக அந்த ஒரு வேகம் எடுக்கிறது, பிஸ்னஸ் சூடு பிடிக்கிறது, வருமானம் அதிகமாகுது, லாபம் அதிகமாகுது, மனசு அமைதியாகிறது, உடம்புல இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுறதுன்னு சொல்லி இந்த 2026 ஜனவரி மாதம் தனுசு ராசிக்கு உண்மையில் இது ஒரு பொற்காலம். நீங்கள் இதை எழுதி வச்சுக்கலாம். நிதிநிலையை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை, அதே போல் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது இது வந்து பணம் வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டப்போன்னு சொல்லலாம். வராத பணம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு வரவேண்டிய கடன் தொகைகள் வசூலாகும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய மாதமாகவும் வருடம்னே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம், இதெல்லாமே வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்று கூடி வரக்கூடிய காலம். அதே போல் சேமிப்பு உயர்வது, நம்ம கையில் மட்டும் பணம் இருக்கிறதுல நம்ம பர்ஸ்லேயுமே இத்தனை நாளாக பணமே இருக்காது, எப்பவுமே பர்ஸ் எம்டியாகவே இருக்கும். சும்மா visiting card, voter ID, PAN card இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்திருப்போம். இனிமேல் பார்த்திங்க அப்படின்னா பணம் இருக்கும், 1000 500ன்னு சொல்லி நம்ம எப்பவுமே பணம் குறையாமல் உங்கள் பர்ஸ் இருக்க போகுது. அதற்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை மட்டும் இல்லை, இனிமேல் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை வந்து கொடுக்கிறது. குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குடும்பத்தில் சுபகாரிய நடப்பதற்கான வாய்ப்புகள் தெரியுது. அது வந்து வெற்றிகரமாக நடக்கும். திருமணம், அதே நேரத்தில் காதுகுத்து, நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, மகன் மற்றும் மகளுக்கு ஒரு சேமிப்பை வந்து செய்வது, அவர்களுக்கு தேவையான நகைகள் வாங்குவதுன்னு சொல்லிட்டு குடும்பம் சூப்பராக இருக்கும். அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பை வந்து இந்த காலம் வந்து கொடுக்குது. குரு பகவானுடைய பார்வையால் வீட்டில் மகிழ்ச்சி, நிம்மதி அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு சூப்பராக இருக்குது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கிற, திருமணம் நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மட்டுமல்லாது நீங்கள் வாழக்கூடிய அந்த சொசைட்டியில் உங்களுக்கான செல்வாக்கு உயரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ இது வந்து வெறும் பேச்சு மட்டும் இல்லை, சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தை இல்லை, இது நிஜமாகவே நடக்கும். பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசி பெண்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக புகுந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்குடைய உரிய அந்தஸ்தையும் உங்களுக்கான மரியாதையும் வந்து புகுந்த வீட்டில் வந்து கொடுப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் தலைமை பொறுப்பு தேடி வரும், பொறுப்புகள் நிறைய தேடி வரும். அதே போல் அடகு வைத்த நகையை மீட்பது, புது நகை வாங்குவது, ஆடை ஆபரண சேர்க்கை, நிறைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, நிறைய மீட்டிங்ஸை வந்து நீங்கள் வந்து எடுக்கிறது, நீங்கள் வந்து ஒரு தொழிலை வந்து கைட் பண்ணுறது, உங்கள் குடும்ப சொத்து அல்லது கைக்கு வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப பிஸ்னஸை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி நீங்கள் அந்த பிஸ்னஸ் நடத்துறது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்கும். அதே போல் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எளிதாக அந்த லோன் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ்ஸு, புதுசாக ஸ்டார்ட் பண்ண நினைக்கிற பிஸ்னஸ்ஸு எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஸோ உண்மையாகவே சகோதரிகளுக்கு இது வாழ்த்து சொல்ல வேண்டிய காலம்னு வச்சுக்கலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சின்ன ஞாபக மறதியை கொடுத்தாரு தன்னால். ஆனால் இந்த 2026 நீங்களே வந்து நாமளாக இது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு அந்த படிப்பு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். உயர்கல்வி படிக்கிறீங்க, மருத்துவம் படிக்கிறீங்க, ஆராய்ச்சி சம்மந்தமாக படிக்கிறீங்க, விவசாயம் சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை வந்து இந்த 2026 ஜனவரி மாதம் கொடுக்கிருக்கு. அதே மாதிரி வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் சரியாக முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த 2026 மாணவர்களுக்கு இருக்க போகுது. குரு பகவான் அதற்கான வாய்ப்பையும் அதிர்ஷ்டத்தையும் அருளையும் கொடுப்பார். அப்படிங்கிறனால இது மாணவர்களுக்கும் இது அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகுது. அரசியல்வாதி நண்பர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். மக்களினுடைய ஆதரவு வந்து அதிகமாகும். கட்சி மேலிடத்திலுடைய அந்த ஒரு நம்பிக்கையை பெற்று அதன் மூலமாக நீங்கள் ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய காலமாகவும், சமுதாயத்தில் ஒரு நட்பேர் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். எதிர்கட்சியினருடைய சூழ்ச்சி மட்டும் இல்லை, கூடவே இருந்து அந்த குழி பறிச்சுட்டு இருந்தவங்க அத்தனை பேர்த்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தினுடைய சதி சூழ்ச்சியெல்லாம் முறியடித்து வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த காலம் தனுசு ராசி அரசியல்வாதி நண்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பொதுக்கூட்டங்களில் உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய அந்த அணுகுமுறைக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல், தொண்டர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல், கட்சி தலைமையிலும் உங்கள் மேல் வந்து ஒரு எதிர்பார்ப்பு, இவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு, இவர் என்ன முடிவெடுக்க போகிறாரு, என்ன பேச போகிறாரு அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். இது வந்து அரசியல்வாதி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் இருந்த அந்த மன அழுத்தம், பைத்தியம் பிடிச்சிக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி ஆரோக்கியம் சீராகி நீண்ட நாள் நாள்பட்ட நோயிலிருந்து ஒரு விடுதலை கிடைத்தது போன்ற அந்த ஒரு உணர்வு, விடுதலை கிடைப்பது அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். ஆனாலுமே அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறனால பயணங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் சாப்பாட்டு விஷயத்தில், ஓய்வு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான உணவு, உடற்பயிற்சி, மன அமைதி, தியானம் இது எல்லாமே வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னும் ஓரிரு வருடங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அப்படிங்கிறனால நான் இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போகிறீங்க, மிகப்பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக வைங்க. மற்ற வருமானம், லாபம், தொழில், பணம் அத்தனையுமே வந்து இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் விரும்பலினாலும் கொடுக்கத்தான் போகிறாரு. ஸோ ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
இந்த அற்புதமான 2026 ஜனவரி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களை கொடுத்து குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது. சனி பகவானுக்கு எள் தீபம் மற்றும் கருப்பு உளுந்து கோயிலுக்கு தானமாக கொடுக்கும்போது அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் குறையும், அந்த வீரியம் குறைந்து கொஞ்சம் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நம்ம உணவு தானம் உடைதானம் நம்ம எப்பவும் சொல்கிறது தான். ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு, கோயில் வந்து உழவாரப்பணி செய்வது, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொரு விஷயம், தர்மம் தான் நம்மளுடைய கர்மத்தை கரைக்கும் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யுங்க. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த பொற்காலம் அப்படிங்கிறத இறுக்கி பிடிச்சிக்குங்க, நிதானத்தை வந்து கடைபிடிங்க, எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் அவசரப்படாதீங்க. இந்த பதிவுக்கு அடுத்தது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்காக இந்த ஜனவரி மாதத்திற்கான பலனை வந்து நான் தனித்தனியாக போட போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு ஜனவரி மாதத்திற்கான இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் உங்களுக்கு எச்சரிக்கை மற்றும் ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.